மாட்டோம், அது ஓடின்னு இருக்கும். நாங்க எங்க வேலையை பார்ப்போம்.
எங்க கீதா எங்க கீதா அப்படின்னா அது நல்லா தெரியுது.
துணி மடிச்சிட்டு நாங்க எங்க வேலையை நாங்க பார்ப்போம்.
பாரு, இதுல இருந்து இப்படி இப்படி தெரியுது, அது கொட்டி தான் நல்லா தெரியுது. எங்க கீதா எங்க கீதான்னா அவ பேச மட்டும் தெரியுது. மிஸ் நான் வாடினது பண்ணிங்கிறான். அது நெட்டு காலி பண்ணிடுறியா என்னன்னு தெரியல, சுத்துது.
நெட்டு காலி ஆயிடுது அண்ணி. இந்த ரெண்டு மூணு ஜிபி தானே, மூணு லைவ் போட்டாலே காலி ஆயிடுது. ரெண்டாவது லைனுக்கு பிச்சை எடுக்கிற மாரி இருக்குது.
அவ்வளோ இதா போயிடுமா? ஆ
ஆமாக்கா, சீக்கிரம் காலி ஆயிடும்.
சுத்துது, நேத்து சுத்துது.
ஆ
ரெண்டு தடவை கட் பண்ணி போட்டதானே நீ?
ஆ ஆமா,
அப்பயே எடுக்கல. அப்புறம் நான் கட் பண்ணி வச்சுட்டு பத்துட்டேன் நான்.
ஓ, இது போட்டா லைவ் போட்டா சீக்கிரம் சீக்கிரம் நெட்டு
சீக்கிரம் நெட்டு
ஆமா,
போயிடும்.
காலி ஆயிடும். நானும் பத்து ஜிபி போடுறேன் ஒரு நாளைக்கு.
அடே அம்மா,
எவ்வளவு ஒரு நா ஆறு ஜிபி எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தாறு ரூபாய்.
ஒன்றரை ஜிபிக்கே நமக்கு முடியல.
முடியல. முந்நூறு ரூபாய் இப்ப இதுக்கு ரீசார்ஜ்.
அது போட்டாதான் எனக்கு இது இது இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ
அது எங்க வீட்ல கேட்
நீ மட்டும்தான் வந்தியா? ஆடி மாசம் ஃபுல்லாவே கோயில் தான்.
ஏன்னா இப்ப எல்லாம் ஆடி மாசம்னால எல்லாம் கறி சாப்பிடுவாங்கல்ல.
நான் நினைக்கிறதா காது குத்து வருதாட்டு இருக்குதே,
யாருது?
தெரியல யாருதுன்னு.
ம்.
இந்த இவங்க கூட சொல்லியிருந்தாங்க.
வர முடியாது.
என்ன பேரு? ரமேஷ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கீதா ஊருக்கு வந்துக்கிறாங்க. இன்னும் யாரும் காண மாட்டிருக்குது.
ம், இன்னும் யாரும் வரல. ஆ வரல.
வருவாங்க வருவாங்க. ஊருக்கு வராங்க தெரியுமா?
நான் யாருக்குமே தெரியாது.
ஆ,
அழகு நைட்டு ஓட்டி கொடுத்துருக்காங்க.
ஆனா எனக்கு லேட்டா வருது கீதா லைவ் போட்டா.
ஆ
நைட்டு
எனக்கு லேட்டா வரும்.
ஆ
உங்க அண்ணனுக்கு நீ எனக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன லேட்டா தான் வருது.
இப்ப வந்தீங்க.
ஆமா, ஆடி வெள்ளி வேற பிரதோஷம்ன்றதால இப்போ இது இந்த ஒரு வாரம் இதை கொடுத்து தைச்சு வாங்கிட்டு வந்தான்.
ஓ, நான் நினைச்சேன் அப்பதான். ஆ ஆ
எனக்கு கொடுத்தே தான் ஆகணும். நான் புதன்கிழமையே கேட்டேன் துணி.
இங்க வேற ஏழரைக்கு
ஆ யாருக்கு?
ஆஹ் புதன்கிழமை ஆகல, முனியாண்டி பொண்டாட்டி.
போனதுனால தான் இல்லாத போயிடுச்சு. சண்டை அடிக்காத போய் போற கிடைக்கும்.
அப்புறம் எனக்கு வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி நான் எப்பயுமே புதுசு தான் கட்டுவேன்.
இல்ல சண்டை அடிச்சுனே போய் வாங்கி துணியை கூட
மொதல் வெள்ளிய பிரதோஷம் வேற வருது.
ம்.
நான் கோயிலுக்கு போனோம், ஒழுங்கா தைச்சு கொடு.
ஆ
நேற்று தைச்சு முந்தா நேற்று தைச்சு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
எங்கனா போசனாவே சண்டை அடிச்சுனே தான் போறான். அதுதான் திட்டினேன். போட்டோ விட்டு விட்டு வாய் பெருசாயிடுமா.
என்ன சாப்பாடு இன்னைக்கு? சிக்கனா மட்டனா?
என்ன வேலை பார்த்தேன்னு கேள்வி.
நீங்க சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சாப்பாடு சாப்பிட்டீங்களா கோயில்ல?
இல்ல, நான் கோயில சுத்தி வந்து சாமி கும்பிட்டு சாப்பாடு இல்ல,
கீதா சாப்பாடு இன்னைக்கு விரதம் இருந்து போனேன் கீதா.
இல்லையா?
சாப்பாடு காலியாச்சு. அப்புறம் கடைசியா ஒரு கப்பு சோறு ஒரு கரண்டி கிடச்சிச்சு.
சாப்பாடு இல்ல,
பரவால்ல. ஆ ஆ.
இருக்கிறதா வச்சு போட்டு கொடுத்து நின்னுருந்தோம். இருக்கிறத ஒரு இவ்வளவுதான் கிடச்சிச்சு.
சரி சரி.
அங்கேயே சாப்பிட்டோம்.
மூடிட்டு இருந்தாங்களாட்டங்குது.
ஆ ஆ.
காலி ஆயிடுச்சு.
ஆஹ் நானு வீட்லயே கும்பிட்டேன் பாரு, என் பொங்கல் இருக்கு கும்பிடலாம் அப்படியே பொங்கல் நீ எடுத்துன்னு வான்னு திட்டினியா.
கோயில்ல போயிடுச்சா?
இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு குண்டான தூக்கி தூக்க முடியாதுன்னு விட்டு வந்துட்டு குக்கர் வச்சு சாதம்.
வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய். <laughs>
காலையில சாமி கும்பிட்டு வந்திருப்பீங்க. வந்து தானே மாமா அப்படியே வந்து கூட
அதுதான் கூட்டமாச்சு. ஒன்பதரைக்கு வந்தே கடையாண்ட அவ்வளோ கூட்டம்.
அங்க
இன்னைக்கு என்ன பஸ் ஸ்டாண்ட் உள்ள கூட்டமா இருந்துச்சு?
இது வந்துச்சா?
அது ஆ?
இது வந்து அங்கம்மா வந்துச்சா?
ஆமா வந்துச்சு.
போட்டா கழுவி கொடுத்தீங்களா?
இல்ல போட்டோ வேணாம் அப்படின்னு வேணான்னு நான் எடுத்து சாப்பாடு சாப்பாடே நீங்க சாப்பிடல சார்.
ஆ சரி சரி.
காலையில எடுத்துட்டு போன சாப்பாடு ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்துட்டேங்க.
ஆ
சாப்பிடறதுக்கே நேரம் இல்ல.
ஆ
அதனால அப்படியே
ஆரண்ணா வணக்கம் வணக்கம் வாங்க சிஸ்டர் வணக்கம். ஏய் ஏன்டா வேணும்னே போடுறீங்க?
கருணை
ஐயா
<laughs> வணக்கம்.
கம்முனுரு.
அப்படியே ஒரு லைக் கொடுங்க.
அவன்தான் உங்க அம்மா ஓட்டிட்டு போற சைக்கிள் கொன்னே புடுவா.
புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. வணக்கம் முகிலன் வணக்கம் வாங்க.
ஏய் கால்ல என்ன காயம் ஆயிடுச்சேன்னு பாரு லோகு.
எங்க அண்ணி பாருங்க ஊருக்கு
அவனுக்கு காயம் ஆயிடுச்சேன்னு பாரு.
ஹாய் வந்துக்கிறாங்க உங்க ஃப்ரெண்டு ஊருக்கு.
வந்துக்கிறோம்.
ஏய் ஏன்டா புள்ளி அடிக்கிற வெற்றி?
சோறு சோறு ஏன் என்ன என்னமாடா சோறுலாம் இங்க யாரும் போடலைங்க. கோயில்ல போட்டு அந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கீங்க.
ஏ ஆடி வெள்ளி பிரதோஷம் வேற, அதனால கோயிலுக்கு போயிருந்தேன்.
ம். ஆ.
எப்பயும் நைட்டியோட பாப்பீங்கல்ல, இன்னைக்கு சேரீ கட்டி இருக்கிறேன்.
ஆ.
அதனால தான் கீதா லைவ் போடலாமா கீதா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன் நானு.
ஆ. காமராஜ் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. முகிலன் சரஸ்வதி அவர்களே வணக்கம்.
நிஜமா பொழுதுமே தின்னுனே இருக்கியா என்ன?
ம்.
சோறு தாங்க முக்கியம்.
ஆ.
இன்னைக்கு விரதங்க வேற, பிரதோஷன்றதால விரதம் இருந்தானே.
ஆ.
அப்புறம் கோயில்ல வேற எவ்வளவு சத்தமா பேசுறோம் சத்தம் கேட்கலன்றீங்க.
எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டு
கோயிலுக்கு போய் சாப்பாடு கிடைக்கல. அப்புறம் ஏதோ ஒரு கொஞ்சமா கிடைச்சிது. ஒரு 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 ரெண்டு வாய் சோறு கிடைச்சிச்சு, சாப்பிட்டு தான் வந்தேன். அங்கேயே சாப்பிட்டேன். பசிக்குது. இன்னைக்கு காலையில இருந்து விரதம், வெள்ளிக்கிழமை வேற, அப்புறம் பிரதோஷம் வேற, அதனால
கம்மியா சாப்பிட்டுக்கோ. எனக்கு நிஜமா சாப்பிட்டா அவன் ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. சண்டை கண்டாங்கல்ல கொடுக்க மாட்டாங்க.
அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்றதுக்காக ஊருக்கு வந்திருக்கிறாங்களாம்.
சாப்பாடு எப்ப கொடுப்பாங்க? அவங்க கொடுக்க மாட்டாங்கல்ல. அது சொன்ன வச்சுக்கிறவங்களே இவங்களுக்கு இது வேண்டாம்னா அனுப்புறீங்க. ஆமா நீ எப்படி ஏன் மூணு பேர் பாவம் அட்டு விட்டு.
சரஸ்வதி, என் பேர் சரஸ்வதி. பட்டதாங்க. சிவன் தான் என்னோட சொத்து, அவருக்கு நான் சொத்து, அவர் தான் என்னோட சொத்துன்னு சொல்ல முடியும். அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அவர் தான் எனக்கு எல்லாமே. Hi hi hi. அவங்க சென்னம்மா கோயில் போறதுக்காக ஊருக்கு வந்திருக்கிறாங்க. போவாங்க ஊருக்கு, சாமி கும்பிட்டு வருவாங்க நாளைக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு இங்க இருப்பாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு என் மூஞ்ச பார்க்கலாம். நல்லா இருக்குங்களா? Thank you thank you. உங்க பேர் ராவணன்ல, நல்ல பேருங்க.
எல்லாம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பாடு ஆச்சா இல்லையா? வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பாடு? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை நாங்க. கீதாவும் திருவண்ணாமலை தான். அவ சென்னையில அவங்க இருக்கிறாங்க. திருவண்ணாமலை மோத்தக்கல் எங்க ஊரு. எங்க ஊர் சொந்த ஊர் மோத்தக்கல், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்.
அம்மா சாமி அந்த பொண்ணை
வேணாவா?
அங்க
ஏன் வேணாம்?
நான் முன்ன வந்தேன்னா வச்சாங்க.
ஏன் கோயிலுக்கு வர்றது இன்னைக்கு விசேஷம் தானே, வர வேண்டியது தானே? ஆ, இது இது எப்படிதான் உனக்கு?
என்ன பண்றது? ஆடிதான் தள்ளி மொழி
ஆமாங்க, ஆமா.
நான்
ஆ, செம் இன்னைக்கு சாப்பாடே பத்தல, செம கூட்டம் இன்னைக்கு கோயில்ல. பொம்பளைங்க தான் முக்காவாசி பேர். ஆடி வெள்ளி வேற, பிரதோஷம் வேறயா, நல்லா நிறைய கூட்டம். விரதம் இருந்தோம் இன்னைக்கு போய் சாப்பாடே காலி ஆயிடுச்சு. எனக்கு ஒரு வாய் சோறு ஆச்சு கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு. அப்புறம் லாஸ்டா ஒரு கரண்டி சோறு போட்டு கொடுத்தாங்க இருந்த சாப்பாடு.
நம்ம ஜெராக்ஸ் கரெக்டாக தலையில போட்டேன்.
அங்கேயே ஒரு ரெண்டு வாய் சோறு சாப்பிட்டு வந்தோம்.
பூராமே தலையில நானே தலையில தான் நட்டுட்டு இருந்தேன்.
அவனா ஸ்கூல் இருக்குதுல்ல, அவன் அஞ்சு மணிக்கு தான் வரான்.
ம்.
இதான் உண்மை.
அதனால தான்
நீங்க என்ன கலெக்டர்? ஏன்னா கலெக்டரும் வரல, ஒரு மயிரும் வரல. சர்க்கிள் இருந்தப்போ ஒரு பத்து நிமிஷமா அஞ்சு நிமிஷமா தான் காலையில வந்து பேசினானா போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மீதி ஆமா ஆமா மீதி ஆளுங்க நல்லா குப்பை வாங்கி சேர்த்துணுமில்ல.
பேசின்னு தான் இருக்கிறான். உங்க அண்ணன் பார்ப்பாங்க.
இப்படி மாசத்துக்கு ரெண்டு நாள் வந்துச்சு நமக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஜெராக்ஸ் நல்லா இருக்கும்.
தெரியாது, வந்தா தெரியாது, அப்புறம் வரும். வேற எப்பனா செக் பண்ணும்போது மேல இருந்து வரும்.
போதும் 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 போதும்.
ஆ, சொல்ல மாட்டாங்க, எதுவும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அது ஏன்னா பீச்சிங் பவுடர் வாசனை வருது.
அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான், ஜோலி முடிஞ்சுச்சு.
அது ஏன்னா பீச்சிங் பவுடர் வாசனை வந்துச்சு.
நான் சொந்தமா அப்புறம் ஆரம்பிச்சிருவேன்.
எங்க
ஆஹா, சொல்லிட்டா.
அட போன் போன்
ம்.
அட பாவி, பேட்டரி கூட இல்லையேடா.
கொலையில போய் விழுந்துருக்குறான்.
கொலையில போய் உள்ள இவங்கதான்
சின்ன பெரியவன் அங்க விழுந்துட்டு வந்துக்கிறான்.
முருகா முருகா.
கோஜரா சங்கர் பாய்.
ஆ, நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
அட டேய் சுனில சுனில
கல்யாணம் அடிக்கல, இப்படி வந்து இப்படி ஏறினா அது இப்படியே பின்னாடி சரி.
சுனில ஓப்போடா.
இல்ல இல்லைங்க, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால விசாரிச்சுட்டு இருந்தேன்.
இர்றா இர்றா.
இவன் கீழே வந்தா இவன் பின்னாடி அவ பின்னாடி வந்துருப்பான் போல.
உங்ககிட்ட பேசிட்டு தானே இருக்கிறேன்.
வந்து இவன் வந்து இவன் வந்து அவனுக்கு தெரியல, கால் சுத்திங்கிறான் கயிறு இப்படியே சுத்திட்டு வந்துருக்கான்.
சரி பண்ண கொடுத்தாதானே சரி பண்ணுவாங்க.
ஆயிரம் ரூபா மிச்சம்.
இவன் திரும்பின உடனே
மிச்சமாவே.
டேய் டிஸ்பிளேவே போச்சுன்றாங்க.
அவன் போய் அவன் இல்ல.
என்ன சாப்பிட்டு?
நீங்க நாலு முட்டை சாப்பிடணும்.
டேய் போடா.
நீ வருமானம் வந்துச்சுல்ல சாப்பிடணும்.
தொங்கிக்குது அப்படியே மேல கத்த கூட எனக்கு பயம் எடுத்துச்சு.
ரெண்டாயிரம் ரூபா இருந்தா
கம்பெனில கொடுத்தா நல்லா மாத்துவோம்.
என்ன சாப்பாடு? எல்லாம் சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன பண்றீங்க?
இருபது ரூபாவா?
இருபதாயிரம்.
கீதாவோட அண்ணி
ஓ, இருபது ரூபா இருபது ரூபாய்க்கு தான் ஃபோன் தராங்களா?
ஜெயக்குமார். கீதாவோட அண்ணிங்க நானு.
பத்து ரூபாவா?
அவங்க ஊருக்கு வந்திருக்கிறாங்க.
அஞ்சு ரூபாவா? ஐம்பசாவா?
ஆப்போசிட் வீடு. Hello hello ஆறு ஜோசி ஹலோ.
ஜீரோ.
மாமா.
அவங்க வந்து ஃபைவ் ஜி அவங்க வாங்கிட்டாங்க.
அதான் நீ ஒஸ்ட.
நல்ல போனை நாசமான போன் ஆக்கிட்டாங்க.
மோத்தக்கல், திருவண்ணாமலை மோத்தக்கல். நீங்க எந்த ஊரு? ராதாகிருஷ்ணன். நீங்க பெரியவங்களா சின்னவங்களான்னு தெரியல, பேர் சொல்றேன். நீங்க எந்த ஊரு?
அந்த போனை போய் அது இது இருக்குதுடா.
எப்படி இருக்கிறீங்க? உட்காரு.
லை லைக்கிறாடா.
உங்க வீட்டுக்காரர் திட்டுவாங்களா?
என்னத்துக்கு?
இதுக்கும்
நேர லை.
அதெல்லாம் எதுவும் பேசாதே.
ஒருத்தி சொல்லிட்டு போறாங்க.
டேய் டேய் டேய், வண்டி கொண்டு வந்து
பேசுறாங்க.
யார் சொன்னது அப்படின்னு?
டெம்பிள் போகலாம்ல
என்ன நீ பேசுவ?
யார் சொன்னது அப்படின்னு?
இந்த யூடியூப்ல என்ன?
இவ- இவனை இவனை சுடுவியா? இவனை சுடுவியா?
ஸ்கூல் போன நீங்க?
போயிட்டு வந்துட்டேங்க, போயிட்டு வந்துட்டேங்க. பக்கத்துல எங்க ஊருக்கு பக்கத்துல சிவன் கோயில் இருக்குது, அங்கதான் போயிட்டு வந்தோம் இன்னைக்கு.
போனியா? போனியா? உனக்கா? ஆ.
நான் சொட்டை நல்லா போட்டு விட்டுட்டேன்.
கொழுப்பு கொஞ்சம் அதிகம்.
உன்னை சுடுவியா?
ஏன் அவனுக்கும் ஜுரம் அடிக்குது. அவன் வந்து சட்டை போட்டு
உன்னை சுடுவியா? மொத ஆளே இவனை சுடணும் அப்பனா.
கண்ணு.
அதான் உடம்பு.
போலீஸாய் வந்து டெசர்ட்ல வெற்றி ஹெட்ஷாட் அடிக்கணும்.
அடே, எப்படி தெரியுமா? டேய் தம்பி, ஏய்.
அவ்வளவுதான். நெக்ஸ்ட் அப்புறம்
அடே, நான் ஏகே மிலிட்டரியில வந்து
ஏ கோயில் தம்பியா தண்ணி தான் வந்து வாசல்றா.
லைசன்ஸே தேவையில்ல.
ஆ அவ்வளவுதான். இப்பவே சு- இப்பவே சுட்டுட்டான்.
தம்பி பேர் என்னது?
லைசன்ஸே தேவையில்ல.
அவனை சுடுவியா?
தம்பி கோயில் தம்பி.
போ போ.
இந்த இல்ல இல்ல பிஸிலாம் இல்லைங்க. எங்க மோத்தக்கல் வந்தா டைம் பத்தறதில்ல. ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க பக்கத்துல தான்.
ஏய், அவங்க உடம்பு சரியில்லையா?
போச்சு.
நான் விருதுநகர் மாவட்டம்.
போலீஸ் ஸ்கூல் பண்ணா போலீஸ் உனக்கு கடன். உடம்பு உடம்பு
போலீஸ் வயிற்றுல.
உடம்பு சரியில்லை.
ஆமாங்க, செங்கம்
போடுறா போடுறா.
ஏய் ஏய்.
செங்கம் தண்டராம்பட்டு தாலுக்கா திருவண்ணாமலை தான். மோத்தக்கல் எங்க ஊர் தான் லாஸ்ட். திருவண்ணாமலை மாவட்டத்துல எங்க ஊர் தான் லாஸ்ட்.
எங்கடா உங்க அண்ணங்காரன் எங்க ஜாக்கிங் போயிட்டு அப்புறம் போயிட்டான்.
சரி. ஆ.
செங்கம் செங்கம் பக்கத்துல தான். செங்கம் தண்டராம்பட் தானியம்பாடி.
சரி, பாய், நானும் போறேன்.
செல்வ ஜோதி. நாங்க மோத்தக்கல்ங்க, திருவண்ணாமலை தான் மோத்தக்கல் எங்க ஊரு.
வெற்றியா.
வெற்றிய வெற்றிய, என் போன் பாக்குறியா?
இங்க பாருங்க, அது ரெட்டை போட்டிருக்குது பாருங்க, அதான் எங்க வீடு.
இந்த பாரு.
ஓ போடியா.
டேய் நிஜமாடா, இங்க பாருடா.
ஆப்போசிட்ல கீதா வீடு.
இங்க பாரு, என்ன இது?
ஓ போடா. திறந்து திறந்து பின்னாடி காட்டு.
பாரு, பின்னாடி காட்டுறேன்.
எனக்கு
பவரா இருக்குது. ஆப்போசிட் வீடு.
சரி எங்க அம்மா கிட்ட.
கீதாவும் நானும் ஆப்போசிட் வீடு.
மோ, இது என் ஃபோன் தானம்மா?
கீதாவோட அண்ணி நான். ஆ?
இது என் ஃபோன் தானா?
இங்க எத்தனா?
சொல்லுமா.
ஏய், உன் ஃபோன் அது அது.
அம்மா, நாங்க இதெல்லாம் வச்சிருந்தோம் பாக்ஸ்ல.
நீ ஏன் சாப்பிட்டு உட்கார நேரம் உட்காந்து
ஆ, ஆமா.
அங்க பாரு, என் ஃபோன் தான்.
ஆமாங்க, ஆடி வெள்ளி தான் சிவன் கோயிலுக்கு போயிருந்தேன் பிரதோஷம் அன்னைக்கு.
டேய், இருபதாயிரம் கொடுத்து வாங்கிக்கலாம்.
பிரதோஷம் நான் நிக்க மாட்டேன், ஆடி வெள்ளி ஸ்பெஷல் வேற, அதனால போயிட்டு வந்தேன்.
ஏ சுனில,
கடை எங்க ஃப்ரெண்டோட கடை இது, ஜெராக்ஸ் கடை. ஜெராக்ஸ் கடையாண்ட நின்று பேசுறோம், உட்காந்துட்டு பேசுறோம். ஜெராக்ஸ் கடை இது.
அது ஏற்கனவே பண்ணிச்சு வா.
வீட்டுக்கு பக்கத்துலேயே தான், எல்லாமே பக்கத்து பக்கத்துல தான்.
ஏய் சத்தம் போடாத பவி ஆட்டிங்க.
கீதா வீடும் எங்க வீடும் ஆப்போசிட், நேர் எதிர் வீடு.
ஆனா அவங்ககிட்ட அவங்ககிட்ட காட்டணும் காட்டணும்னா விடமாட்டான். நான் வாங்கி கவர்ல இருக்குன்னா ரெண்டே நிமிஷமா
என்னக்கா பிரதோஷம்லாம்
சும்மா பேசிட்டு இருக்கிறோம், லைவ் பேசிட்டு இருக்கிறோம். ஆ, கூட்டம் நல்ல கூட்டம்.
வந்தவர்கள் போனவர்கள் எல்லாம் சந்திச்சியா?
எல்லாரையும் பார்த்தாச்சு, எல்லாருமே பேசுனாங்க.
எங்கேயும் போக மாட்டேன், யாருக்கும் கேட்க மாட்டான். இது எங்க வச்சாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம்
சென்னை இல்லைங்க, மோத்தக்கல், திருவண்ணாமலை. திருவண்ணாமலை. உங்க ஃப்ரெண்டு எங்க ஊருக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. கீதா.
அந்த மாதிரி அது பொட்டாசி மாசம் அது ரொம்ப கஷ்டம்.
என்ன சாப்பாடு? அட்மிஷன் போட்டியா?
போய் சேர்த்துட்டு தான் வந்தேன். ஸ்கூல்ல இன்னைக்கு பொழுதுக்கு இருந்துட்டு தான் மூணு மூன்றரைக்கு வந்தான்.
தள்ளி விட்றாதரா செல்லு எப்போ.
மூணு மூன்றரைக்கு வந்தான்.
ஆ, இவனும் எங்க பையன்தான், எங்க பையன் மாதிரி தான்.
நான் நிறைய அந்த தான் பண்ணின்னு கிடக்குறேன்.
ஆ, தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க.
குழம்பு சாப்பாடே தான், வெறும் சாப்பாடு.
நைட் சாப்பாடு தோசை, உருளைக்கிழங்கு குழம்பு.
நான் புதுரா சாப்பிட
ஹலோ ஹலோ சொல்லு.
சரியா?
எனக்கு ஏற்கனவே
ஆ, மலேசியா. ஓகேங்க ஓகேங்க. ஹலோ பேசு.
ஏண்டியா
இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கு போய் அட்மிஷன் போட்டு வந்தேன், நான் ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லு.
ஏன் அது ஜாதி கலவரம் போவாங்க.
பேசு.
நல்லா
ஆ, என்ன சொல்லி கொடுத்தாங்க?
சரி.
ஹலோ ஹலோ தம்பி சொல்லு. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
குதிரா வீட்டுக்கார சேர்த்து நான் போனேன்.
ஹாய்.
போய் அவனை கட்டி பிடிச்சாலும் நம்ம
நம்மள அவங்க வந்து கட்டி பிடிப்பாங்க போய் நின்னாவே. நானும் கட்டி பிடிக்க மாட்டேன். நம்ம போய் நின்னு பார்த்தாவே நம்மள வந்து கட்டி பிடிச்சி அழுவாங்க.
ஏன்பா?
யார சொல்றீங்க?
அங்க
காலையில சாப்பிடணும்.
போணுமா?
நான் போல.
யாருன்னா ஒரு ஆள் வந்தா போலான்னு பார்த்தா எப்படியா இந்த காலனில இது வரைக்கும் சாவியே போனது இல்லை. எப்படி என்னன்னே தெரியாது. எங்க போய் அழுவுறதுன்னு தெரியல.
யாருமே போறதில்ல, அப்புறம் எப்படி நீ மட்டும் போறான்றா?
இந்த ஆயா எப்பயுமே வந்து பேசும், சாப்பாடு கீப்பாடு வந்து வாங்குவாங்க.
எனக்கு யாருன்னு தெரியல.
புதுரா கிழவி
எனக்கு பார்த்திருப்பேன், அது பேரு எனக்கு தெரியல.
ஆஹா, அது இல்ல அது இல்ல அது இல்ல.
ஒல்லியா இருக்கும்.
அது கொஞ்சம் நல்லா நான் கழுத்து ஆட்டிக்கு நடக்கும். அது நல்லா கழுத்து கொஞ்சம் ஆட்டு நினைக்கிறேன்.
முறுக்காச்சு எனக்கு பேஜாராகுது வரலான்னு பார்த்தா ஜாதி கலவரம்ன்றாங்க. அடிப்படுவேன் நினைச்சு இதுக்குன்னா அழுவுறதுக்கு போய் ஜாதி கலவரம்னா அவங்க கூட தான் அவங்க மாமனார் சேர்த்ததுக்கு இப்போ போய் வெளியே உட்கார வச்சான்ட்டாங்க.
சரி, இந்த நைட்டு ஓட்டி விடும் அம்மா, என்னால இதை கட்டின்னு முடியல.
இப்பே போட போயா? இப்பெல்லாம் அடிக்க முடியாது, உட்காரு.
டேய் இன்னும் யாரும் போல. அதனால தான் அவங்க அப்படி சொல்லுவாங்க எதனா. இன்னும் யாரும் போல, இந்த பக்கந்து வரல.
நைட்டு தான் மால் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்க மாமனார் இதுக்கெல்லாம் சா பிரச்சனை தானே?
ஏய் அதுக்கும் தான் பிரச்சனை. அதுக்கும் தான் பின்னாடி வந்துட்டு தானே பேசியிருந்தாங்க அவங்க.
எவ்வளவு நேரத்துக்கு ஆனது?
வந்தாங்க தான் கட்டி பிடிச்சின்னு வந்துட்டாங்க.
காலையில
ஆ அது கூட எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும்.
அவங்க ஆளுங்க பூரா மெட்ராஸு.
ஏய் எடுத்துட்டாங்களா? எடுத்துட்டாங்களா?
இல்ல காலையில ஆனா
எடுக்கல சர்ச்சு.
ஆமா காலையிலே தான். ஆனா காலையிலே ஒரு ஒன்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு தான்
அது வெளியே ஸ்ட்ரீட்ல கொஞ்சம் சத்தமா தாங்க இருக்கும். என் வாய்ஸ் கொஞ்சம் லவுடா தான் இருக்கும். அது அவ எவ்வளோ சவுண்ட் வச்சுக்கிறான்னு தெரியல, எனக்கு தெரியாது.
மாத்திரை போட்டதுக்கு
ஃபைன், நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? பவி குட்டி நல்லா இருக்கிறேன்.
இந்த வீங்கி போல பாரு, அப்படியே இப்படியே இப்படியே காலை இப்படியே.
நீங்க?
ஆனா அந்த வீக்கம் இன்னொரு டைம்
கொஞ்சம் கொஞ்சமா தான்
எனக்கு ஒரே ஒரு பையன் தாங்க.
ஒரு நாள் விட்டுட்டு நான்
நீ அப்படியே உடனே பண்ணினா
ரெட் கலர் ஷர்ட்.
திரும்புடா.
எங்க எனக்கு தெரியல கவி.
இதோ இதான் என் பையன். நைன்த்து படிக்கிறான் எங்க பையன்.
வலி இங்க நான் இங்கதான் சொல்லிக்கிறேன். ஆனா வலி இங்கிருந்து தான் இங்க குடுக்க மாட்டேங்குது எனக்கு. நைட் அங்க தூங்க போனதான் இங்க பாரு இப்படி
ஃபைன் ஃபைன்.
ஓ.
கீதா வச்சுன்னு புடிச்சுன்னு விளக்கு புற வச்சுட்டு வந்தேன் நான்
வீங்கக்குள்ளதான் இங்க வரலையும் காட்டுது வலி.
ஆ ஆ.
விளக்கு.
ம்.
வலியான வலி.
சத்தம்லாம் கம்மி பண்ண முடியாதுங்க.
சேடா எவ்வளவு நேரத்துக்கு வந்த கோயிலுக்கு போய்?
இது வந்து நம்ம தெருவு.
வந்ததே இப்பதான் வந்தியா?
அதனால இது பண்ணாதப்பா.
ஆஹ் திடீர்னு கோயிலுக்கு.
என்னப்பா முடிஞ்சிச்சா நாடகம்லாம்? ஆ அத்த.
நாடகம்லாம் நாங்க செமையா ஆடணும்ல
சரி, விர விரதத்தோட விரதம் நம்ம குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
கேட்டுக்க.
ஆ அத்த மதிய சாயங்காலம் வந்த அத்த.
நாலு வாட்டி அஞ்சு வாட்டி அம்மா எப்படிதான் அந்த இறக்கம் வருது உனக்கு மட்டும்?
ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க.
நிஜமா மருமா வீட்டுக்கே நேரத்தோட வந்துருவான்னு நினைக்கிறேன்.
அதுதான் சொல்றாங்கல்ல கிருஷ்ணா இல்லையா? மறுபடியும் தின்னு பாத்திரம் கழட்டி பாத்துறேன், அதுக்குதான் தின்னுடலாம். அதுக்கு தான் தின்றேன்.
சளிக்காத திங்கிறாங்கடி பாவிங்கள. எப்படி நாலு வாட்டியா
நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னா வித்த கண்ணு வச்சுதான் இதுன்னிடுவாங்க. எதுக்கு உனக்கு வம்பு?
ஒண்ணு போடுவேன். நான் வந்து மருமா வரத்துக்குள்ளேயே நம்ம சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு சாப்பிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
ஆமா. ம். ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம்.
பசங்க நல்லா இருக்குதாடி?
ஆ நல்லா இருக்கிறாங்க அத்தை.
நீ சென்ன பொண்ணு தான் பார்த்தா, நீ யாரு?
ஆ.
சென்ன பொண்ணு பொண்ணு சொல்லிட்டு வரானா?
ஆ அடி பாவிங்களா. எப்படி சொல்லுது பாரு அத்தை.
கீதா போராட்டக்குது, கீதா போராட்டம் நான் சொல்லுவேன்.
ஆ. நீ எங்க இருந்தாப்பா?
கடுகார முட்டாண்ட உட்காந்துருந்தேன்.
ஆ ஆ.
நீ சென்ன பொண்ணு வந்தீங்க, கீதா விளாட்டங்குது நான்.
ம். ஆ.
உங்க அப்பா போயிட்டாங்களா?
ஆ போயிட்டாங்க அத்த.
போயிட்டாங்களா?
ஆ மழையா செம மழையா அத்த.
கேரளாவில் தான்.
ஆ வரேன்றாங்க. என்ன பண்றதுன்னு தெர்ல.
எங்க வராங்களாம்மா?
இங்கதான். ஆ மழையா எல்லாமே போயிட்டாங்களா, யாருமே இல்லையா ரூம்ல அவர் மட்டும்தான் இருக்கிறாராம்.
கேரளாவா?
ம்.
ஆ.
ஆமா, மழை பெஞ்சு அங்க போய் என்ன பண்ண முடியும்?
ம் ரெட் அலர்ட் குடுத்தாங்களா.
அடா அடாடா.
பத்து நாளைக்கு வேல இல்லையா.
ஆ.
நா என்னம்மா பண்றது அப்டின்னாரு. சரி வரத்தா
அதுக்கு வந்தா கோயிலுக்காவது போவேன்.
நா சென்னப்பன கூட்டுன்னு போலான்தா நா இது பண்ணே. அதா அப்பதா ஆ
போட்டா கீதா கண்ணுக்கு தெரிஞ்சு அதெல்லாம் குறைச்சிங்க லைட்டுன்னு
எங்க அடிச்சீங்க? எங்க அடிச்சீங்க? மூஞ்சிக்கு அடிச்சீங்களா?
யாருன்னு தெரில. யாருன்னு பாக்குறதுக்காக ஒரு லைட் போட்டீங்க. ஆ
ஏய், உன் தம்பி கூப்பிடுறான், யாரு வா.
ஆ ஆ
கீதான்னு தெரிஞ்சு போச்சு.
ஆ
அதே மத்தவங்களா இருந்தா இரா மத்தவங்களா இருந்தா இன்னும் பவரா அடிச்சிருப்பீங்களா?
இருக்காங்க.
தெரியல அது வெளிச்சத்துல.
அவ்வளவு இருட்டாக்குறியாடி?
மாமா என்ன தெர்லையா இருட்டுல?
தெரிஞ்சுக்கு அதனால ஆஃப் பண்ணிட்டேன். அவங்க தெரியல, அதனால இன்னொரு டைம் போடலாம்னு சொன்னேன்.
சேரி சேரி அப்டி சொல்லுங்க.
என் மூஞ்சி அந்த அளவுக்கு கருகும்முன்னு இருக்குதா? எப்படி இருக்குது இதெல்லாம்?
இல்ல இல்ல அப்பல்லா வரல, அவங்க வரல, அவங்க வரல அப்ப.
அம்மா, உன் மூஞ்சி தான் தெரியும்.